நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷா தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் மிருக சிறு நட்சத்திர கிரகம் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அவசரம் அவசரத்துக்கு வேகம் அவசரம் பரபரப்பு படபடப்பு வேகம் இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மிருகசரடம் வந்து பொருத்தமான அச்சுதான் இவங்களை எப்போதும் பார்த்திங்கன்னா அந்த வேலைன்னா வெள்ளைக்காரன் அப்படின்ற மாதிரி அந்த சொன்ன டைமுக்கு இருக்கணும் சொன்ன நேரத்தில் முடிக்கணும் அப்படின்ற முனைப்பில் இவங்க எப்போதும் செயல்படுவாங்க இதுவே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்துடும் ஏன்னா இவங்க சரியான நேரம் செய்வாங்க இவங்கள சுற்றி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா சிங்களேன் சொன்ன டைமுக்கு வர மாட்டாங்க சொன்ன வாக்கை காப்பாற்ற மாட்டாங்க இப்படின்ற சூழல் தான் இருக்கும் குறிப்பாக அந்த மிருக ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கக்கூடிய மிருக சிலடக்காரங்க இந்த காலகட்டம் என்னென்னாக்கா வேலை தேடக்கூடியவங்களுக்கு வெளிநா வெளியூரில் வேலை வெளியூரில் வேலைக்கு போகலாமா அந்த மாதிரியான சூழல் என்பது ஏற்படும் வாழ்க்கை துணை நண்பர்களுக்காக சிறிய விரயங்கள் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இல்லைன்னா சூழ்நிலைகளால் கடனால் தள்ளப்படுவாங்க இந்த காலகட்டத்தை அதே போல் மிருகசரிடம் மூன்று நான்கு பாதங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் மனமகிழ்ச்சிக்காக ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதே போல் என்னக்கா நோய்க்காக விரையும் இல்லை கடனை அடைக்க புதிய கடன் வாங்கும் சூழல்கள் ஏற்படும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மைண்டு வந்து யோசிக்கும் ஸோ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னு வச்சிங்களேன் வாய்ப்பு கிடைச்சா சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்வது இவங்களுக்கு சிறப்பு முடித்தா தில்லை நடராஜரை ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னே போதும் இவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறும் சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்